He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு தான் நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? இவங்களுக்கு எல்லாமே அஷ்டம சனி, எட்டில் சனி. பொதுவாக எட்டாம் இடத்துல சனி வந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா விபத்துக்கள். விபத்துக்கள்னா போய் ஒரு பெரிய வண்டியில தான் இடிக்கணும்னு இல்லை, பாத்ரூமில் விழுந்தது. இப்போ சனி வந்து எட்டாம் இடத்தில் வக்கரம் அப்படின்னா கெட்டவன் கெடுறான். இப்போ எங்கெல்லாம் நம்ம அடி வாங்கினோமோ, எங்கெல்லாம் நீங்கள் ரிஜெக்டு, எங்கெல்லாம் நீங்கள் எஜெக்டு அப்படின்னு எல்லாம் உங்களை சொன்னார்களோ அங்கெல்லாம் நீங்கள் இப்போ அக்செப்ட். சிங்கம் சிங்கிளா வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இனிமே சிம்ம ராசிக்கு நடக்கும். நாலுங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து. இப்போ பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சுருப்பாங்க, வாடகைக்கு வரல ஆளுங்க, இஎம்ஐ மட்டும் போயிட்டுருக்கு. வந்து பார்க்கும்போது அந்த காம்ப்ளெக்ஸை காமிக்கும்போது ஒரு நீட்டாக இருக்கணும்ல, அதை துடைக்கிறதுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் பர்சனுக்கு காசு கொடுக்கறதுக்கு கூட எனக்கு வழி இல்லை சார். தவளை தன்வாயால் கெடும். என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காமெடி பண்ணுறேன், ஏதோ புதுமையாக பண்ணுறேன்னு ஒரு வார்த்தைகளை சொல்ல போய் அந்த வார்த்தையே நமக்கு ஆப்போசிட்டாக மாறிவிடும். சின்ன சின்ன இஎன்டி இல்லைன்னா கண்ணு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் நேத்திரஸ்தானமா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த இடத்துல கவனமா இருக்கணும்?
சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு தான் நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? இவங்களுக்கு எல்லாமே அஷ்டம சனி, எட்டில் சனி போத்துட்டு போட்டு என்னை போட்டு நல்லா குத்துது சார். ஏற்கனவே ஏழாம் இடத்துல நாங்கள் கண்டச்சனியில் மாட்டி கண்டன் துண்டமாக ஆகிவிட்டோம் சார். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது தொடர்பு, ரிலேஷன்ஷிப்பு. இப்போ நிறைய அன்வான்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அன்வான்ட் ரிலேஷன்ஷிப்பு, இதில் டைம் போனது, பணம் போனது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். நிறைய பேர் வெளிநாட்டில் போய் முதலீடு செஞ்சு அது எங்கே போச்சுன்னு தெரில, திரும்ப வருமானம் தெரில, வம்பு வழக்கு. ஏன்னா எட்டாம் இடம்னாவே வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு. பொதுவாக எட்டாம் இடத்துல சனி வந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா விபத்துக்கள். விபத்துக்கள்னா போய் ஒரு பெரிய வண்டியில் தான் இடிக்கணும்னு இல்லை, பாத்ரூமில் விழுந்தது, படிக்கட்டில் என்ன இருக்குன்னு தெரியாமல் காலை வச்சு வழுக்கி விழுந்தது, இந்த மாதிரி எல்லாம் வெளியில் சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளை சிம்ம ராசிக்காரர்கள் இது நாள் வரை சுமந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த குரு பகவான் இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்தது, பதினொன்றாம் வீட்டுக்கு வந்தது ஒரு ரிலீஃபு.
ஆனாலும் to add fuel to the fire அப்படின்னு புரிஞ்சிருக்கும். அதாவது இன்னும் நிறைய பிரச்சனைகளை ஆமாம் தூக்கி விடுவதை போல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா இவர்களுக்கு இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து சனி மட்டும்தான் உன்னை குத்துவாரா, நானும் சேர்ந்து குத்துறேன் பாரு அப்படின்னு இவரும் ஒரு பக்கத்தில் இவங்களுக்கு நல்லா ப்ராப்ளம்ஸை கொடுத்து கொண்டு தான் இருந்தார்.
எரியிற இதுல எண்ணெய் ஊத்துற மாதிரி.
இப்போ செவ்வாய் வெளியில் வந்தது இவர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப், கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு. எட்டாம் இடத்தில் இவர்களுக்கு சனி என்ற கிரகம் கெட்டவன். ஏன்னா இவங்க ராசி சூரியன் ராசியாதிபதி, இவருக்கு ஜென்ம சத்ரு சனி. இப்போ சனி வந்து எட்டாம் இடத்தில் வக்ரம் அப்படின்னா கெட்டவன் கெடுறான். இப்போ எங்கெல்லாம் நம்ம அடி வாங்கினோமோ, எங்கெல்லாம் நீங்கள் ரிஜெக்டு, எங்கெல்லாம் நீங்கள் எஜெக்டு அப்படின்னு எல்லாம் உங்களை சொன்னார்களோ அங்கெல்லாம் நீங்கள் இப்போ அக்செப்ட். எங்கெல்லாம் உங்களை தூக்கி வெளியே போட்டார்களோ அங்கெல்லாம் தூக்கி இனிமே உள்ளே வரவேற்பார்கள்.
சனிப்பெயர்ச்சி வந்ததுல இருந்து சிம்ம ராசி சின்ன பின்னமா போக போகுதுல இருந்து நிறைய விஷயம் நம்ம பேசணும்.
சின்ன பின்னமா போச்சா
இப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சி அது அத்தனையும் வாங்கிட்டு ரொம்ப நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்க
ஆப்போசிட்டு. இப்போ இனிமே என்ன தெரியுங்களா ஆகும்? சிங்கம் சிங்கிளா வருதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் இனிமே சிம்ம ராசிக்கு நடக்கும். சிங்கம் சிங்கிளா தான் பிரதர் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. எங்கெல்லாம் தோல்வி, அவமானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், கடன், குறிப்பாக ஜாபு. சார் என் சீனியர் என்னைய ஜாபில் வந்து இந்த சினிமாவில் சொல்கிறாங்க பாருங்கள், வச்சு செய்கிறாரு சார், வறுத்து எடுக்கிறாருன்னு சார்ன்னெலாம் இப்போ ஏதோ படத்துலலாம் பேசுகிறாங்க. அந்த மாதிரி நடக்குது சார். என்ன சார் கோபம் உங்கள் சீனியரு? சார் என் சீனியர் வந்து ஒரு சின்ன பைக்கில் வராரு, ஒரு சைக்கிளில் வராரு சார், நான் புல்லட்டில் போய் கெத்தாக அவருக்கு முன்னாடி இறங்கினேன் சார். பார்த்தாரு சார், சாயந்தரம் நான் சஸ்பெண்டு சார். என் சீனியர் ஒரு சின்ன பைக்கில் வராரு சார், நான் ஒரு காரில் போய் அப்படியே ஒரு தெளிவாக இறங்கினேன் சார். அப்படியே ஒரு ஓரக்கண்ணில் தான் சார் பார்த்தாரு, நான் ஓரமாக போயிட்டேன் சார், சுத்தமாக அவுட்டு சார்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இனி ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல பிர ஏன்னா இங்கே சனி வந்து ஆறாம் வீட்டுக்கு அதிபதி எட்டாம் வீட்டுக்கு வருகிறது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு நல்ல ஜாபாக இருந்தாலும் சரி, கடன் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, நிறைய அந்த மென்டல் டென்ஷன், மென்டல் ப்ரெஷரெல்லாம் இனிமேல் அந்த டேப்லெட்டே வேணாம். அது இல்லாமலே நான் தெம்பாக இருப்பேன். சிம்மம்னு கெத்துரா, இந்த டஃப்புடா, மாசுடான்லாம் இப்போ படத்தில் சொல்கிறாங்க பார், அந்த மாதிரி இவர்கள் கெத்தாக வரக்கூடிய காலகட்டம். இதை வந்து அவர்கள் பிரமாதமாக உபயோகித்துக்கணும். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார்.
அது காலகட்டம் இவர்களுடைய குழந்தைகளுக்குமே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வரும். வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன் சார், பெரிய படிப்பு படிக்கலான்னு என் அங்கே போனான் சார் என் பையன், அந்த ஊரில் பார்த்தா பிஸா கடையில் போய் டேபிள் தொடச்சிட்ருக்கிறான் சார், வழி இல்லாமன்னு வருத்தப்படக்கூடிய நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் எல்லாமே இந்த சனி பயிற்சியில் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.
சார், இப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்களும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும்?
பொருளாதாரம் இவர்களுக்கு மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். இந்த சனி செவ்வாய் பார்வையுமே வந்து ஒரு விதத்தில் பார்த்தோம்னா சிம்மத்துக்கு நாலாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் வந்து உட்காருது. நாலுங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து. இப்போ பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சுருப்பாங்க, வாடகைக்கு வரல ஆளுங்க, இஎம்ஐ மட்டும் போயிட்டுருக்கு. வந்து பார்க்கும்போது அந்த காம்ப்ளெக்ஸை காமிக்கும்போது ஒரு நீட்டாக இருக்கணும்ல, அதை துடைக்கிறதுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் பர்சனுக்கு காசு கொடுக்கறதுக்கு கூட எனக்கு வழி இல்லை சார், அதனால் அது பார்க்கறதுக்கே ரொம்பவும் டர்ட்டியாக இருக்குது சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இடங்கள் பூமி எல்லாம் வாடகைக்கு போகும். ரொம்ப நாளாக வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க காலி பண்ணலன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் வெளியில் போய் ஒரு நல்ல டெனண்ட்டு, நல்ல கிளையண்ட்டு வரும். இதன் மூலம் அவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
சிம்ம ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
இது காலகட்டங்களில் அவங்க வந்து வழக்கமாக பேசுகிறத விட கொஞ்சம் கூடுதலாக பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உட்காந்துருக்கிறார். தவளை தன்வாயால் கெடும். என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காமெடி பண்ணுறேன், ஏதோ புதுமையாக பண்ணுறேன்னு ஒரு வார்த்தைகளை சொல்ல போய் அந்த வார்த்தையே நமக்கு ஆப்போசிட்டாக மாறிவிடும். இதை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்துக்கணும். குறிப்பாக அது வந்து வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட்கிட்ட மட்டும்னு நான் சொல்லலை, வேலை செய்கிற இடங்கள்ல கூட இவங்க காமெடி பண்ணுறேன்னு எதையாவது பண்ண போய் சில சமயம் அந்த காமெடிங்கிறது ரெண்டு பக்கமும் கூர்மையான ஒரு கத்தியை போல் நம்மையே தாக்கிவிடும். இந்த ஒரு விஷயம், ஏன்னா வாக்குஸ்தானத்தில் இந்த செவ்வாய் வந்து உட்காந்துருக்கா, அதை வந்து வக்ர சனி உக்கிரமாக பார்க்குது. இது வந்து உங்களுக்கு பதிமூணு ஒன்பது வரைக்கும், செப்டம்பர் பதிமூணு வரைக்கும். அதுக்கப்புறம் இவர்கள் யதார்த்தமாக இருந்து கொள்ளலாம். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன இஎன்டி இல்லைன்னா கண்ணு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் நேத்திரஸ்தானமா, அப்போ என்ன ஆகும், இரவு நேரத்தில் ரொம்ப முழிக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, காலையில் எந்திரிக்கும் பொழுது அந்த கண்ணு ரெட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும்.
சார், இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியின் போது போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா யார் சார்?
பொதுவாகவே இவர்களுக்கு இந்த பைரவர் வழிபாடு என்பது நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசியை பொறுத்தவரை அவர்கள் வந்து எல்லா சிவன் கோயில்கள்லையுமே இவர்களுக்கு வந்து அந்த பைரவர் சன்னிதானம் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி திதிகள், வளர்பிறை அஷ்டமி திதிகளில் வரும் பொழுது பைரவர் வழிபாடு செய்வது, முருகன் வழிபாடு, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு முருகன் வழிபாடு செய்வதும் அவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையையும் நல்ல அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் இந்த வாகனத்தில் போகக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கான நிறைய விஷயங்களை நீங்கள் எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இது பார்க்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.